வந்து பாரு, என் பவரை பாருன்னு காட்டுற. உலகத்துக்கு வேணுமா நம்ம ஓடி வந்து பிரசுக்கு நிக்கலாம். உடல் வீக்காகிறது என்பது அவருக்கு தெரிகிறது. கமலா ஹாரிஸ் இந்த தடவை நிப்பாட்டினார்கள். எதுக்கு நிப்பாட்டினாங்க தெரியுமா? என்ன ஜோ பைடனுக்கு திரும்ப கேட்கலாம், ஆனால் ஜோ பைடனுடைய வயது இடம் கொடுக்காது என்று சொல்லி கட்சியாலேயே இன்னொருவரை போடுகிற அளவுக்கு இருக்கிறதா? நான் என்ன சொல்ல வருகிறேன்? மிக பெரும் வழி பழசில் வாழலாம், போகிற வயதை திரும்ப எடுக்க முடியாமல் போயிடும். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இது வெளிரங்க வாழ்க்கை, இது எல்லாமே வெளிரங்க வாழ்க்கை. வெளிரங்க வாழ்க்கையை துடாவி பார்த்திருந்தால், தேடி பார்த்திருந்தால் இந்த உலகத்தில் எதனாலும் உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாது. முடிஞ்சு இருந்தால் சில வாப்பமால் நினைக்கிறாங்க, நான் உப்பையும் சோறையும் சாப்பிட்டோம்பா, ஆனா இந்த பிள்ளைக்கு காணி வாசல் பூமி பிராடோ எல்லாம் வாங்கி போட்டேன், கொடுத்துட்டு போங்க. நீங்க மௌத்தாயிட்டீங்கன்னா உங்க பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை நினைக்கிறீங்களா? பிரச்சனை இல்லாமல் எந்த தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தை கொடுத்து போயிருக்கிறார்? பிரச்சனை நீங்க கட்டின ஊடே பிரச்சனை. நீங்க ஏதோ உங்க வாழ்க்கையில பாதி செலவழிச்சு கட்டினீங்களோ, தொடப்ப கையில கொடுத்த உடனே உங்க மகன் ஃபர்ஸ்டுக்கு செய்யற வேலை என்ன தெரியுமா? இது ஓல்ட் ஃபேஷன். பாப்பாவுடைய அரவாசி அதாவது எழுபது வயசுல முப்பத்தஞ்சு வருஷம் செலவழிச்சு கட்டின வீடு பணம் கொடுத்து உடைப்பார். இது ஓல்ட் ஃபேஷன், புத்து மண்ணு. இது செவர இந்த சேவை செலவராது, புதுசா நியூ ஃபேஷன் அடிக்கணும். நீங்க வாழ்க்கையில பாதி செலவழிச்சத அவர் பத்து நாள்ல உடைச்சு சல்லி கொடுத்து புதுசா கட்ட ஆரம்பிப்பார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் பிரச்சனை முடியும் என்றால் பெரிய பில்டிங் கட்டினாங்க, காத்து இல்ல, ஃபேனை கண்டுபிடிச்சான், புரிஞ்சுச்சா? ஏர் கண்டிஷன் கண்டுபிடிச்சா, புரிஞ்சுச்சா? இன்றைக்கு புதிய பிரச்சனை, நாளைக்கு இன்னொரு பிரச்சனை, நாளை மறுநாள் இன்னொரு பிரச்சனை. அலைகள் எப்படி ஓயாதோ வாழ்க்கையில் பிரச்சனை ஓயாது. இந்த பிரச்சனையை முடிக்க மனிதன் நினைக்கிறான். பிரச்சனை அலையை நிப்பாட்ட நினைக்கிறான். ஆஹா, ஸ்வீப் பண்ண தான் படிக்கணும், அலையை நிப்பாட்ட முடியாது. அலையை கடந்து எப்படி போவது என்பதைத்தான் மனிதன் படிக்கிறது. அதனால பிரச்சனையை நிப்பாட்டணும் என்று மேற்கத்திய நாடுகள் நினைக்கிறது. பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி இருந்தா முடிஞ்சு நினைக்கிறான். ஆயிரம் கோடி கையில வருகிற நேரம் அவன் கிட்னி காணாமல் போகிறது. ஆயிரம் கோடி இங்க வருகிற நேரம் அவனால் நிற்க முடியாமல் போகிறது. கண்ணை திறந்து பார்க்க முடியாமல் போகிறது. அவனுக்கு ஞாபக சக்தி இல்லாமல் போகிறது. உங்களை மறந்து விட்டேன், எல்லாம் மறக்குது என்கிறான், துடிக்கிறான். இப்படி எல்லாம் மனிதன் தன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை புதுசு புதுசாக முகம் கொடுக்கிற நேரம் பிடப்பாகிறான். என்னப்பா வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து ஒண்ணுமே இல்லாமல் போகிறது. ஆனால் இப்பொழுது ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு அந்த அற்புதத்தை செய்கிறார். என்ன அற்புதம்? வாழ்க்கையில பிரச்சனை நிப்பாட்டுவான்னு கேட்டீங்கன்னா இல்ல, மூமின்களுக்கு தான் பிரச்சனை குறைவு என்கிறான் அல்லாஹ். இந்த உலகத்தில் ஆகக்கூடிய பிரச்சனை சந்தித்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்ராஹிம் நபி. அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கம் அவங்க தான்.
இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் உற்ற நண்பனாக எடுத்துட்டான்னா உற்ற நண்பன் ரப்புல் ஆலமீனுக்கு இதுக்கு மேல என்ன? அவ்வளவு நெருக்கினாண்டா அவ்வளவு பிரச்சனை பெருமானுக்கு, அவ்வளவு பிரச்சனை. ஆனா பெருமானார் இப்ப ஒரு கழுகு எடுத்தாங்களா? ஒரு நாளைக்கு வியாபாரம் குறைஞ்சா வைஃபோட ஏசுறீங்க, பிள்ளைகளை தள்ளுறீங்க. பெருமானார் தன்னுடைய ஆறு ஏழு பிள்ளைகள் ஆறு பிள்ளைகளை கபரில் வைத்தவர். ஆறு பிள்ளைகள் தனக்கு முன்னாடி மரணித்தார்கள். நான் கேட்கிறேன், அவரால் சிரிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அவர் முகத்துல ஜீனத்து குறையல. ஐம்பத்தி ஆறு போர்க்களம் அவர் காலத்துல, பத்தொன்பது போருக்கு முன்னாடி நின்றவர். அவர் கல்புல அமைதி இல்லாம போகவே இல்லை. சிரித்தார். அவரை கொல்வதற்கு உங்களை சாதாரண பிடிக்க வந்துட்டாங்கன்னு வைங்க, போலீஸ் தேடிட்டாங்கன்னு வைங்க, பத்து நாள் நடந்தா நரம்பு வெடிக்கும். சாதாரண உலகத்துல வந்து நாலு கேள்வி கேட்கறதுக்கு இந்த துணி குடிக்கிறோம், இந்த மாதிரி பலரும் அவர்கள் வேலை அவங்க பண்றாங்க. வந்து உலகத்துல கேட்கறதுக்கு தாடி காணாம போகுது, இந்த ஜமாத் இல்லை என்றோ மார்க்கம் இல்லை என்றோ என்னமோ ஓடுறார்கள் பலர்கள். இது சாதாரண சோதனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பத்தாயிரம் மனிதர்கள் பெருமானாரை ரவுண்ட் அப் பண்ணினார்கள் மதீனாவிலே. அவர் முகத்தில் என்ன தெரிஞ்சிருக்கணும், பயம் வீராந்து போனோம். அரபிகள் பத்தாயிரம் என்றா பத்தாயிரத்து ரோட்ல வச்சு பாருங்க, அப்ப தெரியும் பத்தாயிரம் தலைண்டா எவ்வளவு தலைண்டு. பத்தாயிரம் பேர் ரவுண்ட் அப் பண்ணார்கள். ஃபர்ஸ்ட் ஆயிரம் பதில்ல, மூவாயிரம் உஹதுல, பத்தாயிரம் அஹ்ஸாபுல. பெருமானார் அப்படித்தான் நின்றார். அவருக்கு முன்னாடி ஆள் வரவும் இல்லை, பின்னாடி ஆள் வரவும் இல்லை. அவர் வீட்டுக்கு பொடிகார் வேணான்ட்டார், வேணான்ட்டார். வல்லாஹி யஸ்முக மினன்னாஸ், ரஹ்மான் என்னை பாதுகாப்பான் உத்தரவாதம் தந்துட்டா இன்னும் ஒண்ணும் பண்ணேனான்ட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் முகம் வாடி போன ஒரு நாள் எனக்கு சொல்லுங்க பார்ப்போம். பெருமானார் முகம் கடுகடுத்து தள்ளினான்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்படி இவ்வளவு பிரச்சனைக்கு முகம் கொடுத்து பள்ளிவாசல்ல பேசுமா அவங்க? பள்ளிவாசல் மிம்பர் அவரே ஏறணும், ஜனாசா வந்தா தொழுவிக்கணும், ஜக்காத்து பங்கிடணும், பைனான்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்பு அமைச்சர், நாட்டு ஜனாதிபதி, ஊர்ல தவா செய்யணும், எல்லா பெண்களுக்கு பயன் பண்ணணும், ஆண்களுக்கு பயன் பண்ணணும். போர்க்களத்துல ஊர்ல உட்கார்ந்துட்டு போர்க்களத்துக்கு நான் வர மாட்டேன் நீங்க பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாரு. பத்தொன்பது பேர்களுக்கு நெஞ்ச நிமிர்த்து கொடுத்தவர். பேர பிள்ளைகளுக்கு அப்பா, தன் பிள்ளைகளுக்கு அன்பான வாப்பா. இவ்வளவு செய்த பெருமானார் முகத்தை நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல அடுப்புல கூட படுக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. வீட்டுல பசி, என்னப்பா சாப்பாடு, இன்னி ஷாயின், அப்பயும் அவருடைய முகம் மலர்ந்துதான் இருந்தது. காத்தமுல் அன்பியா, இந்த வாழ்க்கை வேணுமா? பிரச்சனையை எப்படி முகம் கொடுப்பது என்று தெரிந்த மிக பெருமான் அவரிடம் பாடம் படிப்பதா, இல்ல நாங்களா சொந்தமா புரிஞ்சு எங்களுக்கு இந்த பிரச்சனை முடிச்சிருக்கா முடிவு நினைக்கிறீங்களா? முடிவு காணுவீங்க. சொந்த அதாவது சந்தோஷமா நல்ல முறையில் நிறைய கனவுகளோட வளர்த்த பிள்ளை உங்க கண்ணு முன்னாடி ஓடி போவதை நீங்க பார்ப்பீங்க. நாங்க நல்ல தானே வளர்த்தோம், புள்ளிய பிரச்சனை ஆக்கி நல்ல தானே வளர்த்தேன், என்னமோ வாயில வச்சுதான் நம்ம பதினெட்டு வருஷமா பார்த்து பார்த்து வளர்த்தனே, இப்ப அவன் பின்னாடி ஓடுவாங்க. பிரச்சனைகள் முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரச்சனைகளோடு சிரிப்பது எப்படி என்று சொல்லி தந்தவர் யார்? காட்டு பார்ப்போம். மாத்தளையில யாராவது இருக்கிறாங்களா இந்த பிரச்சனையோட எப்படி சிரிக்கலாம் என்று? பிரச்சனையை கண்டா நடுங்குறோம், பிரச்சனையை கண்டா பயப்படுறோம். அவங்க பயப்படவே இல்லை.
அவர்களுக்கு பயம் வரவே இல்லை. ஹிஜ்ரத்து போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போற வழியில சவுர் குகை, இது யமன் பக்கம், இது மதீனா பக்கம். மதீனாக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் தான் யமன். இது தமிழ்ல பக்கம், இது வந்து கண்டி பக்கம் மாறி ரசூலுல்லாஹ் மதீனா பக்கம் போறவங்க யமன் பக்கம் போயிட்டாங்க. அங்கதான் சவுர் மலையில, சவுர் ஜபலுர் நூர்ல, ஜபலுர் ரஹ்மால சவுர் என்ற ஒரு குகை இருக்கு. அந்த குகையில போய் நிக்கிறாங்க. நின்றா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அபூபக்கர் ரொம்ப கவலையா பார்க்கிறாங்க. ரொம்ப கவலை அந்த இடத்துல. என்ன வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. கிட்ட வந்துட்டான், தேடி பார்த்துட்டான் பெருமானார் பக்கத்துல. அப்ப வந்து பார்த்த உடனே சவுர் குனிஞ்சு பார்த்தா விளங்கிடும் ரசூல் ஸல்லல்லாஹு இருக்கிறது. பயந்து போயிட்டாரா? அந்த ஹதீ குர்ஆன் ஆயத்தையும் பார்த்துட்டு ஹதீஸையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. என்ன குர்ஆன்ல வர்றது? லா தகஃபி அபூபக்கர், அப்படி வரல. அபூபக்கரை பயப்படாதீங்க, ஒருத்தவங்க முன்னாடி கொல்ல வர்றான், உங்களுக்கு பயம் வருமா கவலை வருமா? பயம் வரணும். கொல்ல வர்றான்டா, ஹாஸ்பிட்டல்ல புள்ள இருக்கிற ஐசியூல, பயம் வருமா கவலை வருமா? சாவ போறான்னா பயம் வரும், செத்து போயிட்டாங்கன்னா கவலை வரும். இதுதான் சாதாரணம். முடிய முன்னாடி பயமும் முடிஞ்ச போற கவலை வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல நிக்கிறாங்கன்னா புடிச்சிட்டு போயிடுவாங்கன்னா பயம் வரணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா தஹ்சன் யா அபூபக்கர் இன் வல்லாஹு மஅனா. அபூபக்கரே கவலைப்படாதீங்க, அல்லாஹ் எங்களோட இருக்கிறான். பயம் பயப்படாதீங்கன்னு சொல்லாம கவலைப்படாதீங்க. குர்ஆன்ல சூரத்து தௌபா சொல்லுது, தெரிஞ்சுச்சா? அவர் சாஹிபை பார்த்து தன் தோழரை பார்த்து சொன்னார், லா தஹ்சன், கவலைப்படாதீங்க. அபூபக்கர் பயம் இருக்கல, எங்களை கொன்றுவாங்க, ரசூலுல்லாஹ் தூக்கிட்டு போயிடுவாங்க. இவ்வளவெல்லாம் இந்த மக்களுக்கு பாடுபட்டு இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுறீங்களே, உங்களை புரியாம உங்களை இப்படி பண்றாங்களே இந்த கவலை அவர் முகத்துல. யார சொல்லவா உங்களை புரிய மாட்டாங்களா, இப்படி எல்லாம் உங்களை வேதனைப்படுத்துறாங்களே என்ற கவலை. அதைத்தான் ரசூலுல்லாஹ் முகத்தில் பார்த்து சொன்னாங்க, லா தஹ்சன், கவலைப்படாதீங்க. பயப்படுற இடத்துல பயம் வராத ஒரு கூட்டம் இந்த பூமியில் நீங்கள் பார்க்கணும் என்றால் வரலாறை படித்து பார்க்க. அல்லாஹ்வுடைய நேரடியார்களே, அதனால் திருக்குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமையான ஒரு பாடத்தை நமக்கு நடத்தினான். என்னன்னா, நிஅமன் நசீர், உதவி தேவைப்படும். அந்த உதவி நேரத்துல ஒரு சிறந்த ஜனாதிபதி கால் பண்ணி சொல்றாரு, நீங்க வியாபாரம் பண்றீங்க பிரச்சனை இல்ல, எது நடந்தாலும் பிரச்சனை இல்ல, நான் ஹெல்ப்புக்கு நிக்கிறேன்டா, ஜனாதிபதியை ஹெல்ப் நிக்கிறான்பா, ஏதாவது செஞ்சுட்டு போவது பயம் வராது, எந்த இதுவும் வராது. அல்லாஹ் சொல்றான், நிஅமன் நசீர், நீங்க முஃமினா பயம் இல்லாம பயணிங்க, பயம் இல்லாம போன உங்களுக்கு நான் உதவி, உங்களுக்கு நான் உதவி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இதை ஒரு மூமின் நம்பினான் என்று சொன்னால் அவருடைய கல்வி மிகவும் சந்தோஷமாக, மிகவும் ஆனந்தமாக, மிகவும் அமைதியாக இருக்கும். அந்த நம்பிக்கை வருவதற்கு திருக்குர்ஆனை நாம் அலசி பார்க்கிறோம், அதை படித்து பார்க்கிற நேரம் அந்த நம்பிக்கை வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பிச்சோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, வரலாறு நெடுகிலும் நாம் இந்த அல்லாஹுடைய உதவியை பார்ப்பதென்றால் பல மணித்தியாலங்கள் பேசுகிற அளவு திருக்குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் அதை நிரூபித்து காட்டுகிறார். அதாவது ஒரு மனிதனுக்கு நான் உதவியாக சொல்வது வேற, அதை நிரூபிப்பது வேற. இந்த மைக் வந்து நல்லதுன்னு நான் சொல்லிட்டு போறது வேற, இந்த மைக் ஒரிஜினல் குவாலிட்டி தான் நிரூபிச்சு காட்டுறது வேற. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன் எங்கேயுமே நான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு போகல, அதை நிரூபிச்சு அதை ஃபுல்லாவே இது இது பார், நிரூபிச்சு காட்டணும், நான் உதவி செஞ்ச இடங்களை பாரு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் நான் ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லலாம் நினைக்கிற நேரத்தின் சுருக்கத்தை கருத்து. அதாவது இப்ராஹிம்